வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். ஆடி மாதத்தில் வர பதினெட்டாவது நாள் ஆடிப்பெருக்கு அல்லது பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் எப்பயும் போல் என் அப்பன் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு பூ போட்டு எல்லாம் அலங்கரிச்சுட்டு குலதெய்வ விளக்கும் ஏற்றியாச்சு. பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்பவே நல்லது. முடிஞ்சவங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர முடிஞ்சால் போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. அப்படி முடியாதவங்க வீட்டிலே குலதெய்வ விளக்கு ஏற்றி வழிபடலாம், ரொம்பவே நல்லது. கிராமத்தில் ஆடிப்பெருக்கு ரொம்பவே விசேஷமாக கொண்டாடுவாங்க. எங்கள் அம்மா வீட்டிலலாம் நாங்கள் வந்துட்டு ஆடி பதினெட்டு அன்னைக்கு அழகர் கோயில் போயிட்டு அங்கே போய் தீர்த்தம் ஆடிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றது வழக்கமாக இருக்கும். நம்ம வீட்டில் நிறைசொம்பு வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. காவிரி தாயை நினச்சி நம்ம வீட்டில் வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. பஞ்சபூதத்தில் நீர் ரொம்பவே முக்கியமானது. அவங்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக இந்த வழிபாடு பண்ணுறோம். ஒரு மனையில் கோலம் போட்டு தாளத்தில் பச்சரிசி நிரப்பி ஒரு சொம்புல சந்தனம் பொட்டு வச்சு பூ சுற்றிட்டு அதில் வேப்ப இலை, மஞ்சள் பொட்டு பூ வச்சுட்டு காது ஓலை கருகமணி வச்சு அதில் வழிபட்டோம்னா ரொம்பவே நல்லது. காதோலை கருகமணி வந்துட்டு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், பத்து ரூபாய் தான். அந்த நிறை சொம்பை நம்ம பச்சரிசி வச்சுருக்க தாளத்தில் எடுத்து வச்சிடலாம். ஆடி மாதத்தில் எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் குத்து விளக்கு ஏற்றி வழிபட்டோம்னா ரொம்பவே நல்லது. மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு பொட்டு வச்சு ரெண்டு அருகம்புல் வச்சு வழிபடலாம். முக்கனிகளோட பழங்கள் நிறையா வச்சுக்கலாம். நாவற்பழம் வச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. நமக்கு இந்த சீசனில் நாவற்பழம் நல்லாவே கிடைக்கும். அதை வாங்கி வச்சு வழிபடுங்க. நான் இன்னைக்கு ஆறு வகை பழங்களோட வச்சு வழிபட்டிருக்கேன். மா, பலா, வாழை, ஆரஞ்சு, நாவற்பழம், திராட்சை. நாம் இந்த வழிபாடை காலையில் மட்டும்தான் பண்ணணும். இன்னைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் அதுக்குள்ளே பண்ணிக்கலாம். ஆடி பதினெட்டு அன்னைக்கு என்ன வாங்கினாலும் பெருகும்னு சொல்லுவாங்க. தங்கம் வெள்ளி முடிஞ்சவங்க வாங்கிக்கோங்க. அப்படி முடியாதவங்க அரிசி, உப்பு, மஞ்சள், குங்குமம், பூ இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கி வச்சு வழிபடலாம். நான் வழிபாட்டிற்கு உப்பு, அரிசி, துவரம்பருப்பு மூணு வச்சு வழிபட்டிருக்கேன். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்மளோட தாலி கவுரு மாற்றிக்கிறது ரொம்பவே நல்லது. புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு ஆடி பெருக்கில் தான் வந்துட்டு கவுரு மாற்றுவாங்க. அஞ்சு சுமங்கலிகளுக்கு இன்னைக்கு நான் தட்டு கொடுக்கறதுக்கு அதையும் வச்சு வழிபட்டிருக்கேன். நம்ம தட்டில் வந்துட்டு வாழைப்பழம், பூவு, தாலி கவுரு, வளையல், பொட்டு, மஞ்சள், வெத்தலை பாக்கு, ஒரு ப்ளவுஸ் பிட்டு, ஹேர் பின்னு இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். உங்களால் என்ன முடியுமோ அதை வச்சு கொடுக்கலாம். தேங்காய் உடைச்சி வச்சு அதில் வெற்றிலை பாக்கு பூ வச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி சாமி கும்பிட்டாச்சு. காவிரி தாய்க்கு நன்றி சொல்கிற விதமாக நம்ம இந்த வழிபாடு இன்னைக்கு பண்ணியாச்சு. இந்த வழிபாடு ரொம்பவே முக்கியமான வழிபாடு. சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக நல்ல நேரத்திலே நமக்கு வந்து தாலி கவுரு மாற்றிக்கிட்டாச்சு. எளிமையான முறையில் ஆடிப்பெருக்கு நம்ம வீட்டில் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.